அவர்களுடைய பூர்வீகமான தாயகங்களில் சட்டவிரோதமாக நிலங்களை மக்களுக்கு கையளிக்க வேண்டும் என்ற முன்னெடுத்து வருகிறோம். அடிப்படையிலே அகிம்சைப்படுத்தாமல் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டதாக வருகின்றோம். அரசாங்கம் சொல்லிக்கொள் கிழக்கு மேற்கு என்ற பாகுபாடின்றி, தமிழர் சிங்களவர் முஸ்லிம்கள் என்ற வேறுபாடின்றி சட்டம் ஒன்றாக நடைமுறைப்படுத்துவதாக கூறி வருகின்றார்கள். ஆனால் தமிழர் நிலங்களிலே சிங்கள பௌத்த பேரினவாதத்தை விஸ்தரிக்கின்ற நோக்கத்திலே அந்த சட்டவிரோத நடவடிக்கைகள் அனைத்துக்கும் அரச கொள்கைகளும் சட்டங்களும் சாதகமாக உத்வேகமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதே நேரத்திலே போலீசார், இராணுவத்தினர் என்று அனைவரும் இந்த சட்டவிரோத காரியங்களுக்கு பாதுகாப்பு அளித்து வருகின்றார்கள். இந்த இடத்திலே நாங்கள் கேட்கின்றோம், எங்களுடைய மக்களை நீங்கள் இந்த மண்ணிலே இயல்பாக வாழ விட வேண்டுமாக இருந்தால் அவர்கள் சுயநிர்ணய உரிமைக்குரியவர்கள். எங்களுடைய மக்கள் தங்களுடைய தாயகத்திலே இயல்பாக வாழ்வதற்கு தயவு செய்து பௌத்த சிங்கள பேரினவாத ஆக்கிரமிப்புகளை நிறுத்துங்கள். நாங்கள் இயல்பாகவே இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகள் அற்றி இருக்கக்கூடிய பௌத்த விகாரைகளுக்கு எதிராக போராடவில்லை. நாங்கள் சிங்கள மக்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. ஆனால் சிங்கள பௌத்த பேரினவாத நிகழ்ச்சி நிரலுக்கு எதிரானவர்கள் என்ற அடிப்படையிலே தான் போராடி கொண்டிருக்கின்றோம். அடிப்படையிலே எங்களுடைய மக்களுடைய காணிகள் மீள அவர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும். இன்றைய போராட்டத்தில் கூட, அதாவது இலங்கையிலே இருக்கக்கூடிய நடைமுறைகளுக்கு பின்னர் மேலதிகமாக ட்ரோன் கேமராக்கள் வாயிலாக இங்கே போராட்டத்தில் ஈடுபடுபவர்கள் கண்காணிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரத்திலே இந்த போராட்டத்துக்கு வருகின்ற ஒவ்வொரு பிரஜையும் அடையாள அட்டை பதிவுக்குட்படுத்தப்படுகின்றார். அவர்களுடைய பெயர் விவரம் பதியப்படுகின்றது. அதற்கு அப்பால் இந்த இடத்திலே அதாவது போராடக்கூடிய மக்களின் எண்ணிக்கையை காட்டிலும் அதிகமாக போலீசார் குவிக்கப்பட்டு ஒரு அச்சகரமான சூழல் ஏற்படுத்தப்பட்டு வருகின்றது. இந்த இவ்வாறான விடயங்களை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஏனென்று சொன்னால் ஒரு நாடு மாற்றம் அடைய வேண்டும், இங்கே நல்லதொரு மாற்றத்தை அரசாங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்றால் அந்த மக்களுடைய உரிமைகளை மதிக்க வேண்டும். அரசாங்கம் இன்று பல விடயங்களிலே, அதாவது தேசிய கொள்கைகளிலும் சட்டம் ஒழுங்குகளிலும் மாற்றத்தை ஏற்படுத்தாமல் இங்கு தாங்கள் மாற்றத்தை ஏற்படுத்துவதாக சாதாரண அதிகாரிகளை கூப்பிட்டு மிரட்டுகின்றார்கள். அண்மையில் கூட மாவட்ட செயலகத்திலே இடம்பெற்ற டிசிசி கூட்டத்திலே கூட அமைச்சர் உள்ளிட்டவர்கள் தொல்லியல் திணைக்கள அதிகாரிகளை கூப்பிட்டு மிகவும் கண்டனம் தெரிவிக்கின்றார். ஆனால் ஏன் என்று சொன்னால் அவர்கள் கோட்டையை சுற்றி ஒரு எல்லை வேலி அமைத்தார்கள் என்று. இந்த இடத்திலே தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். கோட்டையை சுற்றி எல்லை வேலி அமைத்தமை என்பது கூட அரசாங்கத்தின் கொள்கைகள், சட்டங்கள், சர்க்குலர்களின் படி அவர்கள் கட்டாயப்படுத்தி தான் அமைக்கப்படுகின்றார்கள். ஆகவே கொழும்பிலிருந்து தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு நிர்வாக முறைமை, அதே நேரத்திலே ஒரு கொள்கை வகுப்பாக்கம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற அதே வேளையிலே இங்கே புறம்பாக தாங்கள் தமிழ் மக்களுக்கு எதிராக ஒன்றும் செய்யவில்லை, தமிழ் மக்களுக்கு இயல்பை ஏற்படுத்துகின்றோம் என்று தமிழ் மக்கள் மத்தியிலும் சர்வதேசத்தின் மத்தியிலும் அரசாங்கம் ஏமாற்று கருத்துக்களை கூறுகின்றது. கடந்த முறை கூட நாங்கள் இங்கே போர அமைதி வழியிலே போராடிய போது கைது செய்யப்பட்டோம். அதன் பின்னர் மிகுந்த சித்திரவதைக்குள்ளான முறைமைகளுக்குள்ளாக கைது செய்யப்பட்டோம். உடல் உள ரீதியாக மிகவும் பாதிப்படையத்தக்கதாக கைது செய்யப்பட்டோம். இது விடயம் தொடர்பாக நாங்கள் சர்வதேச தூதுவர் ஆலயங்களுக்கு விளக்கி இருக்கின்றோம். அவர்கள் எங்களுடைய முறைப்பாடுகளை நன்கு ஆராய்ந்து வருகின்றார்கள். இலங்கைக்கு உதவி வழங்கக்கூடிய நாடுகள், உதவி வழங்கக்கூடிய நிறுவனங்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இங்கே இடம்பெறுகின்றது எங்களுடைய மக்கள் ஒரு ஜனநாயக உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொருவருக்கும் ஐநா உட்பட சகல நாடுகளுடைய சட்டத்திட்ட விதிகள், சர்வதேச சட்டங்களின் பிரகாரமும் அவர்கள் தங்களுடைய பூர்வீக நிலங்களிலே தங்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், வரலாற்று தொடர்ச்சியுடன் வாழக்கூடிய உரிமை பெற்றவர்கள், தங்களுடைய சொத்துக்களை முகாமை செய்யக்கூடிய உரிமை பெற்றவர்கள். அந்த விடயம் மிகவும் அப்பட்டமான முறையிலே அரசினால் மீறப்படுகின்றது. இவை அனைத்துக்கும் காரணம் அரசாங்கம். பாதுகாப்பு அமைச்சர் அவர்கள் திருகோணமலையிலே பௌத்த விகாரையிலே இருந்த புதிதாக பௌத்த சிலை ஒன்று வைக்கப்பட்ட போது அதை அகற்றியது அகற்றி முதல் நாள் போலீசார் அகற்றி செல்கின்றார்கள். அவர் அன்றைய தினமே அடுத்த நாள் காலையிலே பாராளுமன்றத்திலே தெரிவிக்கின்றார், நாளை காலை இந்த பௌத்த சிலை வைக்கப்படும், இதன் அது அந்த சிலையினுடைய பாதுகாப்புக்காக மாத்திரம்தான் கொண்டு செல்லப்பட்டது என்று அவ்வாறாக கூறுகின்றார்கள் என்று சொன்னால் அரச நிகழ்ச்சி நிரலிலே பௌத்த சிங்கள பேரினவாதம் கிஞ்சித்தும் மாற்றமின்றி முன்னெடுக்கப்படுகின்றது. அடிப்படையிலே இங்கே இருக்கின்ற ஓரிரு அதிகாரிகளுக்கு உபதேசம் செய்வதன் வாயிலாகவும் கருத்து சொல்வதன் வாயிலாகவும் இலங்கையினுடைய சட்ட கட்டமைப்பிலே மா அதாவது இலங்கையிலே இருக்கின்ற பேரினவாத கட்டமைப்பிலே அரசாங்கம் மாற்றம் செய்ய முடியாது. இன்று பதவியேற்று ஓராண்டுகளாகி இருக்கின்றது. அரசாங்கம் இன்றும் கண்துடைப்பு கதைகளை கூறக்கூடாது. இவ்வாறு கூறுவார்களாயின் என்னும் ஒரு காலகட்டத்தினுடைய தலைமுறையிடம் எங்களுடைய இன முரண்பாடுகளையும் பிரச்சனைகளையும் கையளிப்பதாகவும் இங்கே இருக்கின்ற முரண்பாடுகளை இன்னும் மேலும் நெருப்பு எண்ணெய் ஊற்றி எரிப்பதாகவும் தான் அமையும். இங்கே கூட எங்களுக்கு எதிராக சொல்லப்படுகின்றது இன நல்லிணக்கத்தை பாதிக்கின்ற வகையிலே செயற்படுகின்றோம் என்று ஒரு பொய்யான குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது. நாங்கள் ஒரு இனங்களுக்கு எதிரானவர்கள் இல்லை என்று வெளிப்படையாக சொல்லுகின்றோம். நாங்கள் முஸ்லிம்களுக்கு எதிராகவோ பௌத்தர்களுக்கு எதிராகவோ எந்த இனத்துக்கும் எதிரானவர்கள் அல்ல. சிங்கள சகோதரர்களை நாங்கள் மதிக்கின்றோம். அவர்களையும் இந்த போராட்டத்திலே பங்கு பெற்றுமாறு அழைக்கின்றோம். முற்போக்கான சிங்கள சகோதரர்களுடன் நான் பல்வேறுபட்ட தொடர்பாடல்களையும் உறவுகளையும் கொண்டிருக்கின்றேன். அந்த அடிப்படையிலே காலப்போக்கிலே அவர்களும் பெறுவார்கள். இங்கே நேற்றைய தினம் கூட இங்கே மதிப்புக்குரிய பௌத்த பிக்கு அவர்கள், நயினாதீவு நாகவிகாரையினுடைய பௌத்த பிக்கு அவர்கள் வந்து சென்றிருக்கின்றார். அவ்வாறான வருகைகளை, நீதியான கருத்துக்களை, நியாயமான கருத்துக்களை நாங்கள் மதிக்கின்றோம். இந்த இடத்திலே அரசாங்கம், இந்த இடத்துல இந்த பிரதேசத்தைச் சேர்ந்த உள்ளூராட்சி மன்றம் ஒரு தீர்மானம் கொண்டு வந்தது. சட்டவிரோத கட்டிடங்களுக்கு சட்டவிரோத கட்டிடம் தொடர்பாக தெரியப்படுத்துதல் பலகையை காட்சிப்படுத்துதல். அது சாதாரணமாக ஒவ்வொரு சட்டவிரோத கட்டிடங்களுக்கும் உள்ளூராட்சி மன்றங்கள், இந்த மது கூட சட்டவிரோதமாக இருந்தால் அதற்கு அவர்கள் காட்சிப்படுத்துவார்கள். அவ்வாறு காட்சிப்படுத்துவது என்பது சாதாரண உள்ளூராட்சி மன்ற நியதி. அதை கூட அவர்கள் சமாதானத்துக்கும் நல்லிணக்கத்துக்குமான பங்கம் ஏற்படுவதாக கூறி பொய்யான தடைகளை போலீஸ் நிர்வாகம் ஊடாக தடை செய்திருந்தார்கள். அரசினுடைய கொள்கைகள் இன்றி போலீசார் செயற்பட முடியாது. அதுபோன்று இதை தயவு செய்து சிங்கள மக்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் எங்களுடைய மக்கள் சிங்கள மக்களைப் போல் இந்த நாட்டிலே சகஜமாக அவர்களுடைய உரிமைகளுடன் வாழ வேண்டும் என்ற கோரிக்கையை தான் முன்வைக்கின்றோம். நாங்கள் ஒருபோதும் சிங்கள மக்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, சிங்கள மக்களுடைய உரிமைகளுக்கு எதிரானவர்கள் அல்ல. சிங்கள மக்களும் இந்த போராட்டத்திலே இணைந்து கொள்ள வேண்டும். வகை தொகை என்று சிங்கள பல்கலைக்கழக, அதாவது தென்னிலங்கையிலே இருக்கக்கூடிய பல்கலைக்கழக மாணவர்கள் இணைந்து கொள்ள வேண்டும். சிங்கள முற்போக்கு சக்திகள் இணைந்து கொள்ள வேண்டும். சிங்கள அரசியல் கட்சிகள் இணைந்து கொள்ள. நாங்கள் சிங்களம் என்று சொல்வது அதாவது ஒவ்வொருவரையும் கூறு போடுவதற்கல்ல, முற்போக்கு சக்திகள் அனைவரும் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இங்கே போராடுபவர்கள் எவரிடத்திலையும் இனவாதம் கிடையாது. நாங்கள் இனவாதத்திற்காக வாழ்பவர்கள் அல்ல. நாங்கள் இனவாதத்துக்கு எதிர இனவாதத்தின் காரணமாக எங்களின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களுக்கு எதிர்வினை ஆற்றுபவர்களை தவிர இனவாதத்தில் நாங்கள் வாழ்பவர்கள் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்ள வேண்டும்.